ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சிங்கியம்மா பேசுகிறேன். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா தக்ஷிணாதேவியை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஸ்வாகா தேவியும் ஸ்வதா தேவியும் பற்றி சொல்லியிருக்கேன். ஸ்வாகா தேவி யார்? நம்மளுடைய தேவர்களுக்கு உண்டான அவிர்வாகத்தை கொடுக்க போகிறவங்க, அக்னியோட பத்தினி. அதே மாதிரி ஸ்வதா தேவி அப்படிங்கிறவங்க யார்? நம்மளுடைய பித்ருக்களோட பத்தினி. பித்ருக்களுக்கு நாம் செய்கிற எல்லா சிரார்த்தத்தையுமே கொண்டுட்டு போய் அவங்களுக்கு சேர்த்துவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க? தேவர்களுக்கு உண்டான உணவை கொடுத்துருக்காங்க, பித்ருக்களுக்கு உண்டான உணவை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாம் செய்கிறோம்ல, நம்மளுக்கு வந்து எந்த பலனை யார் கொடுப்பாங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து தக்ஷிணாதேவி கொடுப்பாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தக்ஷிணாதேவியோட கதையை. சரி, என்னான்னு பார்க்கலாமா? கிருஷ்ணரோட கோலாகலத்தில் வந்து நம்மளுடைய கோபிகைகள்லாம் நிறையா பேர் இருப்பாங்களே, அதில் வந்து சுசீலை அப்படின்னு சொல்லி ஒரு கோபிகை இருந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, கண்ணனோட வலது மார்பில் சாஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ராதை வரவுமே வந்து ராதைக்கு ரொம்ப கோபமாயிருச்சு. உடனே கண்ணனும் அவர் பாட்டுக்கு எதுவும் பேசாத போயிட்டாரோ, சுசீலையும் வந்து அங்கேருந்து போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு ராதை என்ன பண்ணாங்க, கண்ணனை வேண்டி வந்து கூப்பிட்றாங்க. கண்ணா நீ வா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து ராதை வந்து கண்ணனை எப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து நம்ம ஒவ்வொரு பெண்ணுமே வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். என்ன சொல்லி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? என் பிராணநாதரே வாரும், என் உயிர்க்கு அதிர்ஷ்டான தேவரே, நீர் இல்லாமல் என் உயிரே போகிறது. பெண்ணின் கர்வமும் சுகமும் புருஷ பாக்கியத்தினால்தான் வளர்ந்து பெருகுகின்றன. ஆகையால் பரமாத்மாவே, நான் எப்போதும் உம்மையே வணங்குகின்றேன். குலமங்கையருக்கு கணவன் தான் உறவு, தெய்வம், வழி, சம்பத்து எல்லாம். அறத்தையும் இன்பத்தையும் சுகத்தையும் பிரியத்தையும் அரிஷ்ட நீக்கத்தையும் சன்மானத்தையும் மதிப்பையும் பெண்களுக்கு கொடுப்பவன் கணவன்தான். மனைவிக்கு சராச்சாரமான தலைவன் பர்த்தாதான். அவன்தான் உறவினரை வளர்ப்பவன். உறவினரில் கணவனுக்கு ஈடான உறவே கிடையாது. பறிக்கிறபடியால் பர்த்தா என்றும், மனைவிக்கு அதிபதியாய் பரிபாலிக்கிறதால் பதி என்றும், உடலுக்கு தலைவனாகையால் சுவாமி என்றும், காமத்தை கொடுப்பதால் காந்தன் என்றும், பிரீத்தியை கொடுப்பதால் பிரியன் என்றும், சுகத்தை வளர்ந்தோங்க செய்வதால் பந்து என்றும், ஐஸ்வர்யத்தை கொடுப்பதால் ஈசன் என்றும், பிராணனுக்கு நாயகனாக இருப்பதால் பிராணநாயகன் என்றும், ரதி சுகத்தை கொடுப்பதால் ரமணன் என்றும் கணவன் கூறப்படுகிறான். ஆகவே பிராணநாயகனை விட பிரியமான சிறந்த பொருள் வேறு எதுவும் இல்லை. புத்திரன் என்போன் பர்த்தாவின் சுக்கிலத்திலிருந்து பிறப்பதால் சுதனாக விளங்குகிறான். நல்ல குலமங்கையருக்கு 100 பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களை விட கணவன் மீது அவள் பிரியமாக இருப்பாள். நற்குலத்தில் பிறவாத நங்கைக்கு தன் நாயகனை புரிந்து கொள்ளும் ஆற்றல் இராது. சகல புண்ணிய தீர்த்த ஸ்நானமும் தட்சணையோடு கூடிய சகல யஜ்ஞமும் பூமியை சுற்றும் எல்லா யாத்திரைகளும் பல வகையான புண்ணிய செயல்களும் குரு சேவை, பிராண சேவை, தேவ சேவை ஆகியவைகளும் கணவனது பாத சேவையில் 16இல் ஒரு பங்கு கூட ஈடாகாது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க? நம்மளுடைய ராதையே சொல்கிறாங்க. குரு பிராமணோத்தமன் தேவர்கள் முதலானவர்களை விட கணவனே சிறந்தவன். ஆடவர்களுக்கு கல்வி கற்கும் ஆசான் எப்படி சிறந்தவரோ அதுபோலவே நற்குடி மங்கையருக்கு நாயகனே சிறந்தவன். லட்சம் கோடி கோபிகா ஸ்திரீகளும் லட்சம் கோடி கோபர்களும் கோலோக பிரபுகளுக்கும் பிரம்மாண்டத்திற்கும் என் பர்த்தாவான உமது அருளால் நான் தலைவியாக இருக்கிறேன். பெண் சுபாவமாகையால் நீர் இங்கு இருக்கிறீர் என்பதை அறியாமல் இருக்கிறேன் என்று சொல்லி கிருஷ்ணரை வந்து பக்தியோடு துதி செய்து, நாதனே, என் அருமை நாயகனே, எனக்கு வந்து உன்னுடைய தரிசனத்தை கொடு, உன்னுடைய பிரிவால் வந்து நான் ரொம்ப வருந்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. கணவனுடைய அருமை பெருமை எல்லாத்தையுமே வந்து இது வரைக்கும் நாம் இப்படி கேட்டதே இல்லைல்ல. ராதை பாருங்கள் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. நம்ம வந்து எந்த கோவில் குளத்துக்கும் போக வேணாம், எதுவுமே செய்ய வேணாம், கணவனோட பாத சேவையிலேயே வந்து நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். கணவனோட பாத சேவையில் 16ல் ஒரு பங்கு கூட வந்து மற்ற எதுக்குமே ஈடாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கப்புறமேட்டு இந்த சுசீலை என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, தட்சிணாதேவி அப்படிங்கிற ஒரு உருவத்தை எடுத்து மகாலட்சுமியோட தேகத்துக்குள்ளார பூந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த தேவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, யாகம் செஞ்சாலுமே எதுவுமே வந்து அந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க. பிரம்மா வந்து கிருஷ்ணரை தியானம் பண்ணுறாரு. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து மகாலட்சுமியோட தேகத்திலிருந்து மானிட லட்சுமியை பிரித்து பிரம்மாவுக்கு வந்து தட்சணையாக கொடுக்குறாரு. பிரம்மா வந்து அந்த தட்சிணா தேவியை வந்து கர்ம பூர்த்திக்காக யக்ஞமூர்த்திக்கிட்ட கொடுத்துறாரு. யக்ஞமூர்த்தி அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து 100 ஆண்டுகள் வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தட்சிணாதேவி வந்து 12 ஆண்டுகள் கர்ப்பம் தெரிந்து சகல கர்மாக்களுக்கும் வலிமை வடிவான பிள்ளைகளை வந்து பெறுறாங்க. அந்த பிள்ளைங்களை தான் வந்து யக்ஞம் செய்வோருக்கு வந்து யக்ஞமூர்த்தி வந்து கொடுக்குறாரு. அதனால் தேவர்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதை வந்து நான் வந்து தர்மர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெருமாளே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, கர்மம் செய்யும் கர்த்தா வந்து கர்மத்தை செய்து அதிவிரைவில் வந்து தட்சிணையை கொடுத்தாதான் அதிவிரைவில் வந்து அவங்களுக்கு வந்து அதனுடைய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திருமறையே சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நாரதர் கர்த்தா வந்து கர்மா பூர்த்தியாகும் போது அறியாமையாலோ கர்ம வசத்தாலோ பிராமணர்களுக்கு வந்து தட்சணை கொடுக்காம இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா அந்த கர்மம் வந்து பலனளிக்காதான். ஒரு முகூர்த்த காலம் கடந்தால் கூட 2 மடங்கும், ஓர் இரவு கழிந்தால் அதற்கு 2 மடங்கும், ஒரு மாதம் கழிந்தால் 1 லட்சம் மடங்கும், ஒரு வருஷம் கழிந்தால் 3 கோடி மடங்குமாக அந்த கர்ம பலன் வந்து நஷ்டமாகுமா. பிராமண சொத்தை அபகரித்தவன் வந்து ஒரு கர்மாவுக்கும் அதிகாரமற்றவனாகி பிறகு வறுமையாளனாகவும் வியாதிக்காரனாகவும் தான் பிறப்பான். அவனுக்கு வந்து கொடிய சாபத்தை கொடுத்துட்டு அவனோட வீட்டில் இருந்த லக்ஷ்மி நீங்கிடுவா. அவன் வழங்கும் தர்ப்பணம் சிரார்த்தம் எதுவுமே வந்து அவங்களுடைய பித்ருக்களுக்கு போய் சேராது. அதனால் வந்து தேவ பூஜைக்கும் அக்னி ஆகுதிக்கும் வந்து தானம் கொடுப்பதற்காகவோ யாசிப்பதற்காகவோ வந்து அவன் தகுதியற்றவன். தலைவனாக இருந்து தட்சணையை கொடாதவனும் யாசித்து கொடாதவனும் கட்டுக்கயிறு அறுபட்ட யானையைப் போல கும்பிபாக நரகத்தில் விழுந்து யமதூதர்களால் வதைக்கப்பட்டு வருந்தி பிறகு சண்டாளனாகவும் வியாதியஸ்தனாகவும் தரித்திரனாகவும் பிறப்பான். அவன் தனது முன்னேழு பின்னேழு பிதற்களையும் நரகில் தள்ளி விடுவான். நாரதரே, இது வரைக்கும் வந்து தட்சணையோட சிறப்பை சொன்னேன். இனிமேட்டு நீ எதை கேட்க விரும்புகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நாரதர் வந்து தட்சிணா பூஜையோட விதிமுறையை சொல்லுங்கள், அது எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து நம்மளுடைய நாராயணர் சொல்கிறாரு, தட்சணை இல்லாத கர்மத்துக்கு பலன் கர்த்தாவுக்கு எது? தட்சணையோடு கூடிய கர்மத்துக்கு தான் பயன் உண்டு. தட்சணை இல்லாத கர்மம் வந்து பலி சக்கரவர்த்தியை தான் போய் சேரும். ஏன் அப்படின்னாக்கா விஷ்ணு பகவான் வந்து வாமன அவதாரம் எடுத்தபோது மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட சொன்னார், யார் வந்து தட்சணை இல்லாமல் எந்த கர்மம் செஞ்சாலும் அதோட பலனும் வேதமறியாத பிராமணர்களுக்கு இட்ட போஜனமும் ஸ்ரத்தையற்ற தானமும் தர்மமும் சூத்திரமங்கை விவாகம் செய்து கொண்ட பிராமணர்களுக்கு கொடுத்த பூஜை பொருள் திரவியம் முதலியவைகளும் நல்லனவல்லாத பிராமணனால் செய்யப்பட்ட யாக யஜ்ஞமும் சுத்தமற்றவன் செய்கிற பூஜா பலனும் குருபக்தியற்றவனுடைய கர்ம பலனுமே உன்னையவே அடையட்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மகாபலி சக்கரவர்த்திக்கு சொல்லிட்டாரு. அதனால் வந்து தட்சிணாதேவியை உபாசிக்கும் தியானம், தோத்திரம், பூஜா விதிமுறைகள் இது எல்லாமே வந்து கண்ணுவ சாகையில் கூறியிருக்கும் வகையில் நான் உனக்கு சொல்கிறேன் கேளு. கர்மத்தில் வந்து சாமர்த்தியம் உள்ள அந்த தட்சிணாதேவியை வந்து யக்ஞமூர்த்தி அடைந்து அவளது உருவ கவர்ச்சியால் மோகம் கொண்டு துதிக்கலானார். எப்படி துதிச்சாரு அப்படின்னாக்கா, கோலாகத்தில் சிறந்த கோபியாகவும் ராதிகைக்கு ஈடானவளுமாகவும் தோழியாகவும் கிருஷ்ணனுக்கு பிரிய நாயகியாகவும் நீ இருந்தாய். கார்த்திகை பௌர்ணமியில் ராதையின் திருவிழாவான ராசக்கிரடியில் லக்ஷ்மியினுடைய தட்சிண புஜத்திலிருந்து நீ பிறந்தாய். அதனால் தட்சிணாதேவி என்ற பெயரை பெற்றாய். அதற்கு முன்பு சுசீலை என்ற பெயருடையவளாக இருந்தாய். ராதையின் சாபத்தில் கோலோகத்திலிருந்து தள்ளப்பட்டு என் பாக்கியத்தால் என்னிடம் வந்தாய். என் மீது தயவு காட்டி என்னையே உனது கணவனாக ஏற்றுக்கொண்டாய். நற்கர்மமும் செய்வோருக்கும் கர்மங்களுக்கும் நீயே பலத்தை தருபவள். நீ இல்லையில் எல்லோருடைய கர்மமும் வீணாகிவிடும். மும்மூர்த்திகள், திக்கு பாலர்கள் முதலான சகல தேவர்களும் நீ இல்லாத கர்மத்துக்கு பயன் கொடுக்கும் சக்தியுடையவர்களாகவே மாட்டார்கள். பிரம்மா கர்மரூபியாகவும் மகேஸ்வரன் பலரூபியாகவும் விஷ்ணு யஜ்ஞரூபியாகவும் விளங்குகிறார்கள். நீயோ மும்மூர்த்திகளுக்கும் சாரரூபியாக விளங்குகிறாய். பரபிரம்ம சுரூபியாகவும் நிர்குணமாயும் இருக்கும் பராசக்தியும் கிருஷ்ணரும் உன்னை பலனளிக்க வல்ல சக்தியாக உருவாக்கியிருக்கிறார்கள். அழகான தட்சிணாதேவியே, நீ எனக்கு பிறவிகள் தோறும் சக்தியாக இருக்கிறாய். நான் உன்னோடு சேர்ந்திருந்தால் சகல காரியங்களிலும் ஆற்றல் உடையவனாக இருப்பேன். இவ்விதமாக யக்ஞமூர்த்தி துதிக்கும் போது தட்சிணாதேவி மகிழ்ச்சியோடு அவனை அடைந்தாள். இந்த துதியை ஒருவன் ராஜசூய யாகம், வாஜபேயம், கோமேதம், நரமேதம், அஸ்வமேதம், லாங்கல யாகம், புகழ் விளைவிக்கும் யாகம், திரவியம் சம்பத்து தரும் யாகம், கஜமேதம், லோக யக்ஞம், பூமியை கொடுக்கிற யக்ஞம், சொர்ண யக்ஞம், ரத்ன யக்ஞம், தர்ம யக்ஞம், சிவ யக்ஞம், ருத்ர யக்ஞம், விஷ்ணு யக்ஞம், இந்திர யக்ஞம், பகைவரை வாட்டும் வருண யக்ஞம், பாவத்தை போக்கும் யக்ஞம், பரிசுத்தம் அளிக்கும் யக்ஞம், தர்ம யக்ஞம், கர்ம யக்ஞம், பத்திரகம் எனப்படும் யோனி யக்ஞம் முதலான யக்ஞங்களை ஆரம்பிக்கும் போது தட்சிணாதேவியின் தோத்திரத்தை ஓதுவானாயின் அவனது கர்மம் தடையின்றி நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பூஜை முறை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, தட்சிணாதேவியை வழிபடும் தியானத்தையும் பூஜா விதியையும் சொன்னேன். லக்ஷ்மியின் வலது தோளில் லக்ஷ்மியின் கலாரூபமாய் பிறந்தவளாகவும் சகல காரியங்களிலும் சாமர்த்தியக்காரியாகவும் விஷ்ணு சுரூபிணியாகவும் தூய்மையானவளாகவும் சுத்த ஸ்வரூபமாகவும் சுசீலை என்ற பெயரை உடையவளாகவும் விளங்கும் தட்சிணாதேவியை நமஸ்கரிக்கிறேன் என்று தியானித்து கலசத்தில் மூல மந்திரத்தினால் அத்தேவியை ஆவாகனம் செய்து தாமரை மலர்கள் முதலானவற்றை கொண்டு வேதத்தை அனுசரித்து ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் தக்ஷணாயை ஸ்வாஹா என்று ஆடவன் பூஜிக்க வேண்டும். எல்லா கர்மங்களிலும் பயனை தருபவளாயும் பிரீத்தியை தரவல்லவளாயும் விளங்கும் இந்த தட்சிணாதேவியின் சரிதையை எவன் கேட்கிறானோ அவன் கர்மங்கள் குறைவுடையதாக இருந்தாலும் பூர்ண பலமுள்ளதாய் ஆகிவிடும். புத்திரன் இல்லாதவன் நல்ல புத்திரனை அடைவான். மனைவி இல்லாதவன் நல்ல உன்னதமான அங்கலட்சணமும் வணக்கமும் இணக்கமும் இனிதாக பேசும் தன்மையும் பதிவிரதா தர்மமும் சுத்தமும் நற்குடி பிறப்பும் வாய்ந்த மங்கையே மனைவியாக அடைவான். கல்வியறிவு இல்லாதவன் கல்வியறிவையும், தனம் இல்லாதவன் தனத்தையும், பூமி இல்லாதவன் பூமியையும், சந்ததி இல்லாதவன் சந்ததியையும் அடையப் பெறுவார்கள். கஷ்டமான காலத்திலும் உறவினரை விட்டு பிறந்திருக்கும் காலத்திலும் ஆபத்து காலங்களிலும் எவனொருவன் இந்த தட்சிணாதேவி உபாக்கியானத்தை கேட்பானோ அவன் அத்தொல்லைகளிலிருந்து விடுபடுவான். இதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நாராயணரே சொல்லியிருக்காரு. அதனால் நாம் எந்த விஷயம் செஞ்சாலுமே அதுக்குண்டான தட்சணையை வந்து உடனே கொடுத்துடணுமா. அப்படி நாம் கொடுக்கல அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நிறையா கஷ்டங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாராயணர் சொல்கிறாரு. இனிமேல் எந்த கோவிலுக்கு போனாலும் அவங்க வந்து ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சாங்க அப்படின்னாக்கா நம்மளால் என்ன முடியுதோ அந்த தட்சணையை வந்து நம்ம கரெக்டாக நம்ம கொடுத்துடணும். கொடுத்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.